தமிழ்நாட்டில் வந்து கிராம சபை உறுப்பினர்களை வந்து குடவோலை முறைப்படி வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. யாருடைய காலத்தில் அப்படின்னா சோழர்களோட காலத்தில். தமிழ்நாட்டில் சோழர்கள் காலத்தில் குடவோலை என்னும் வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஜனவரி 25, ஜனவரி 25 அந்த நாள் தான் தேசிய வாக்காளர் தினம். இந்தியாவில் ஜனவரி 25ஆம் நாளினை தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுகிறோம். அடுத்தது வந்து என்னென்னா விவிபேட். இது வந்து எல்லாருமே எலெக்ஷன் டயத்தில் வந்து இந்த பேரை கேள்விப்பட்டிருக்கோம். விவிபேட் அப்படின்னா என்னென்னா voters verified paper audit trail அப்படின்னு சொல்லுவோம். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கும். அதில் வேட்பாளர் பெயருக்கு எதிரில் உள்ள பத்தானை தான் அழுத்துவோம். அப்படி தான் அழுத்தி வந்து வாக்கு செலுத்துவோம். அப்படி நம்ம அழுத்தும் போது நம்ம செலுத்தின வாக்கு வந்து கரெக்டாக தான் பதிவாகி இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் இந்த விவிபேட்டு. இதை வந்து எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னா 2014ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியது. நோட்டா. நோட்டா அப்படின்னா என்ன நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம யாருக்கும் வாக்களிக்க விருப்பம் இல்லைன்னா நோட்டா அந்த சின்னத்தை அதில் வந்து நம்ம வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா 2014ஆம் ஆண்டு தான். 2014இல் நடைபெற்ற பொது தேர்தலில் முதன் முறையாக நோட்டா வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் மட்டும்தான் நோட்டா இருக்கா அப்படின்னா இல்லை, மற்ற நாட்டிலையும் நோட்டா வந்து இருக்குது. இந்தியா வந்து எத்தனாவதா இந்த நோட்டா வந்து அறிமுகப்படுத்திய நாடுனா 14வது நாடு தான் இந்தியா. நோட்டாவை அறிமுகப்படுத்திய 14வது நாடு இந்தியாகும். 2014இல் கொண்டு வந்தாங்க இந்தியாவில். 14வதாக அறிமுகப்படுத்திய நாடு இந்தியா. மக்களாட்சி. மக்களாட்சி அப்படின்னா என்னென்னா, மக்களாட்சி என்ன சொல்லுவோம், டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லுவோம். டெமோஸ் அப்புறம் கிரேட்டியா ரெண்டுமே என்னென்னா கிரேக்க சொற்கள் தான். டெமாஸ் அப்படின்னா என்ன பொருள்னா மக்கள் அப்படின்னும், கிரசி அப்படின்னா அதிகாரம் அப்படிங்கிறது பொருள். இது ரெண்டும் கிரேக்க சொல். டெமாஸ் அப்படின்னா மக்கள், கிரசி அப்படின்னா அதிகாரம். அதாவது பவர் ஆஃப் the people, அதாவது மக்களுடைய அதிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. குடியரசு அதாவது பொது ஆண்டுக்கு முன் 500ஆம் ஆண்டு தான் ரோம் நாட்டில் வந்து முதன் முதல்ல வந்து குடியரசு அப்படிங்கிற சொல் வந்து வடிவமைக்கப்பட்டது. இச்சொல் வந்து ரெஸ் பப்ளிகா அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதனுடைய பொருள் வந்து என்னென்னா பொது விவகாரம்.
இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போ அப்படின்னா நவம்பர் 26 1949. நவம்பர் 26 1949இல் என்னென்னா இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்திய அரசியலமைப்பு எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா ஜனவரி 26 1950. இந்த நாளை தான் குடியரசு நாளாக கொண்டாடி வருகிறோம். 1912-13 அந்த ஆண்டில் வந்து புதுடெல்லியில் உள்ள இந்தியாவோட நாடாளுமன்ற கட்டிடத்தை வந்து எட்வின் லுட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் அப்படிங்கிற பிரிட்டிஷ் கட்டட கலைஞர்கள் வந்து வடிவமைக்கிறாங்க. அதாவது எப்படி கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. யாருன்னா ஹெர்பர்ட் பேக்கர், எட்வின் லுட்டியன்ஸ் அப்படிங்கிறவங்க. எந்த ஆண்டு அப்படின்னா 1912 முதல் 1913. அப்போ எப்போ கட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா 1921. எப்போ கட்டி முடிக்கிறாங்க அப்படின்னா 1927.
நாடுகள் நாடாளுமன்றங்களின் பெயர்கள். இஸ்ரேல் கெனசட். இஸ்ரேல் வந்து என்னன்னா கெனசட். ஜெர்மனி வந்து என்னன்னா பண்டஸ்டாக். ஜெர்மனி பண்டஸ்டாக். டென்மார்க் போக்டிங். டென்மார்க் வந்து என்னன்னா போக்டிங். போட்டிங் போகிறதுக்கு 10 ரூபா வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கலாம். நார்வே ஸ்டார்டிங். நார்வே ஸ்டார்டிங் நைட்டில் தான் ஸ்டார் இருக்கும். Norway starting.
ஐக்கிய அமெரிக்க நாடுகள் காங்கிரஸ். காங்கிரஸ்ங்கிறது இந்தியாவில் உள்ள ஒரு கட்சி. ஆனால் ஐக்கிய அமெரிக்க நாடுகளில் நாடாளுமன்றத்தோட பேரும் என்னென்னா காங்கிரஸ். ஜப்பான் டயட். ஜப்பானில் உள்ளவங்க என்னென்னா டயட்டில் இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். Japan diet. Britain parliament. Britain வந்து என்னென்னா பார்லிமெண்ட். இந்தியாவில் உள்ள நாடாளுமன்றத்தை என்ன சொல்லுவோம்னா பார்லிமெண்ட்னு சொல்லுவோம். பிரிட்டனோட நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? பார்லிமெண்ட். ரிப்பன் பிரபு. ரிப்பன் பிரபு வந்து 1882ஆம் ஆண்டு வந்து உள்ளாட்சி அமைப்புகளை வந்து அறிமுகம் செய்கிறாரு. 1882இல் வந்து என்ன பண்ணுறாருன்னா உள்ளாட்சி அமைப்புகளை வந்து அறிமுகம் செய்கிறாரு. இதன் மூலயமா இந்தியர்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ரிப்பன் பிரபு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் வந்து நிர்வாகத்தை வந்து தாராளமயமாக்கும் சில நடவடிக்கைகளை வந்து ரிப்பன் பிரபு வந்து மேற்கொள்கிறாரு. நிர்வாகத்தை வந்து பரவலாக்க வேண்டும் என்பதற்காகவே உள்ளாட்சி அமைப்புகளை வந்து அவர் முறைப்படுத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியாரை பற்றி நமக்கு தெரியும், சமூக சீர்திருத்தவாதி.
ஆனால் பெரியார் வந்து நகராட்சி தலைவராகவும் இருந்திருக்கிறாரு.
எங்கன்னா ஈரோடு நகராட்சி வந்து ஈரோடு நகராட்சியோட தலைவராக வந்து இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியார் ஈவி ராமசாமி அவர்கள் 1917ஆம் ஆண்டில் இருந்து பல ஆண்டுகள் வந்து ஈரோடு நகராட்சியோட பெருந்தலைவராக பதவி வகித்தார். அப்போ அவரோட காலத்தில் வந்து ஈரோடு நகராட்சி மக்களுக்கு வந்து முறையான குடிநீர் வசதி மற்றும் சுகாதார வசதிகளை வந்து ஏற்படுத்தி தருவதில் முனைப்பு காட்டினார். இதில் வந்து ஆர்வமாக இருந்தாங்க. மக்களுக்கு வந்து குடிநீர் வசதி, சுகாதார வசதிகளை வந்து ஏற்படுத்தி தருவதில் வந்து ஆர்வமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 1919இல் வந்து குழாய் மூலம் வந்து குடிநீர் விநியோக முறையினை வந்து பெரியார் வந்து செயல்படுத்தினார். 1917ஆம் ஆண்டு வந்து பதவி வகிக்கிறாரு. 1919இல் வந்து குழாய் மூலம் வந்து குடிநீர் விநியோக முறையினை வந்து பெரியார் வந்து செயல்படுத்துறாரு. இந்திய நகராட்சி நிர்வாகங்களோட வரலாற்றில் வந்து இந்த திட்டத்தை வந்து முதன் முதல்ல வந்து செயல்படுத்தியவர் யாருன்னா பெரியார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.